அப்பா, இது என்ன பூ?
இந்த பூவோட பேரு செங்கொன்றை,
செம்மயிர் கொன்றைன்னு சொல்லுவாங்க.
நைன்டி கிட்ஸான எங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான பூ. இது May அண்ட் ஜூன் மாசம் தான் பூக்கும்.
அதனாலேயே இத May Flower அப்படின்னு சொல்லுவாங்க.
ரோட்ல நடந்து போறப்போ மரமெல்லாம் அந்த ரெட் கலர் பூ பார்க்கறப்போ சூப்பரா இருக்கும். இந்த பூவோட இதழ்கள் இருக்கு பாத்தியா, பத்து இதழ்களை எடுத்து பனங்கருப்பட்டி இருக்குல்ல, அதை வந்து தண்ணியோட சேர்த்து கொதிக்க வச்சு அந்த டீ மாதிரி இருக்கக்கூடியதை காலையிலயும் சாயந்தரமும் சாப்பிட்டு வந்தா அந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனை நமக்கு சரி செய்யும். இந்த பூல எப்படி விளையாடுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பூக்கு அடியில இந்த மாதிரி பார்த்தோன்னா இதழ்கள் இருக்கும். இதை எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் நாங்க பிச்சுக்குவோம். இந்த பார்த்தோன்னா இந்த மாதிரி ரெட் கலர் ஸ்கின்னை பீல் பண்ணி எடுத்தோம்னா இதுல க்ளூ மாதிரி இருக்கும். இந்த க்ளூவை இப்படி நகத்துல ஒட்டிக்குவோம். இது இந்த மாதிரி நாங்க நகத்துல ஒட்டிட்டு இதை வந்து பேய் நகம் அப்படின்னு சொல்லி விளையாடுவோம்.
இந்த பூல இன்னொரு கேம் பார்க்கலாமா?
இதோ இந்த நடுவுல இருக்கக்கூடிய இந்த போலன்ஸை இப்படி தனியா எடுத்தா வந்துடும். இது எடுத்துட்டு இப்படி கத்தி சண்டை போடுறதுன்னா, இந்த தலைக்கு மேல இருக்கிறது இந்த ரெட், இந்த இடத்துல கருப்பு கலர்ல குட்டியா இருக்கு பாத்தீங்களா, இது தலை. ஆப்போசிட்ல இருக்கிறவங்க நம்ம தலையை வீழ வச்சுட்டோம் அப்படின்னா நாம தோத்துருவோம். அதுவே நான் சண்டை போட்டு இந்த தலையை எடுத்துட்டேன் அப்படின்னா நான் வந்து வின்னர்.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க like, share and subscribe. Happy gardening.